தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவர் நடிகர் சூர்யா அவர்கள். சமீபத்தில் அவர் பேசிய உருக்கமான பதிவு ஒன்று இணையத்தில் பரவி அனைவரையும் மனம் நெகிழ வைத்துள்ளது. அதை பற்றி இந்த பதிவில் காணலாம். கடந்த 1ஆம் தேதி கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நடிகர் சூர்யா அவர்கள் நடித்து வெளிவந்த ரெட்ரோ திரைப்படம் மக்களிடையே நல்ல வரவேற்பினை பெற்று பயணித்துக் கொண்டு உள்ளது. இந்த நிலையில் படத்தின் ப்ரமோஷனுக்காக நடிகர் சூர்யா, இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ், இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன் ஆகியோர் இணைந்து உரையாடல் செய்த வீடியோ ஒன்றினை தயாரிப்பு நிறுவனம் தற்போது வெளியிட்டு உள்ளது. அந்த உரையாடலின் போது கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் இசை மீது உங்களுக்கு ஆர்வம் உள்ளதா என்று சூர்யா அவர்களிடம் கேட்ட கேள்விக்கு அவர் அளித்த பதில், நிறைய பாடல்கள் கேட்பேன். மிக முக்கியமாக சோக பாடல்கள் கேட்பேன். தற்போது என் மகள் மேற்படிப்பிற்காக அமெரிக்கா செல்கிறார். அதனால் அண்மை காலமாக சித்தா படத்தில் இடம்பெற்ற என் பார்வை உன்னோடு பாடலை கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் என்று கூறியவர், ஒரு நாள் ரெட்ரோ படப்பிடிப்பின் போது அதிகாலை 3 மணிக்கு இந்த பாடலை கேட்டுக்கொண்டு இருந்தேன். அப்போது எதிர்பாராத விதமாக என் மகளிடமிருந்து ஒரு குறுஞ்செய்தி வந்தது. எதிர்பாராமல் வந்த குறுஞ்செய்தியால் நீண்ட நேரம் தான் அழுது கொண்டிருந்ததாக கூறியுள்ளார். தற்போது இந்த பதிவு இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது.